வணக்கம் மக்களே, தமிழகத்தில் தினம் தினம் நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து ந- நம்ம சேனலோட இணைந்திருங்க. கரூரில் முப்பத்தி ஒன்பது பேர் பலி, தாவேகாவிற்கு எதிராக திரும்பிய மக்கள், விஜயின் அடுத்த மூவ் என்ன? தமிழக வெற்றி கழகம் கட்சியின் தலைவரும் நடிகருமான விஜய் கரூர் மற்றும் நாமக்கல் ஆகிய மாவட்டங்களில் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது கடும் கூட்ட நெரிசலில் சிக்கி பெண்கள், குழந்தைகள் உட்பட முப்பத்தி ஒன்பது பேர் பலியாகி இருக்கும் சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. தமிழக வெற்றி கழகத்தின் கரூர் மாவட்ட பிரச்சாரத்தின் போது விஜயை பார்ப்பதற்கு ஏராளமான தொண்டர்களும் ரசிகர்களும் கூடியதால் அங்கு கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. பிரச்சாரம் முடிந்து விஜய் புறப்பட்ட நிலையில் கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பத்தி ஒன்பதுக்கும் மேற்பட்டோர் உயிர் உயிரிழந்தனர். பலரும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. முப்பத்தி ஒன்பது பேர் பலியானதை தொடர்ந்து நேற்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. இதையடுத்து செந்தில் பாலாஜி, அமைச்சர்கள் மா சுப்பிரமணியன், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உள்ளிட்டோர் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். முதல்வர் முதல்வர் ஸ்டாலினும் நேற்றிரவே கரூர் விரைந்தார். கரூரில் பல பேர் உயிரிழந்த விவகாரம் குறித்து விஜய் சென்னைக்கு திரும்புவதற்காக கரூர் விமான நிலையத்திற்கு வந்தபோது கேள்வி கேட்கப்பட்டது. இதற்கு அவர் பதிலளிக்காமல் சென்றது மக்களிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. பின்னர் தனது எக்ஸ் தள பக்கத்தில் இந்த சம்பவம் தனக்கு மிகுந்த வேதனை அளிப்பதாக பதிவிட்டார். கரூர் மாவட்டத்தில் தனது பரப்புரையை முடித்துக்கொண்டு சென்னை ஈசிஆர் நீலாங்கரை வீட்டிற்கு அக்கட்சியின் தலைவர் விஜய் வந்தடைந்த நிலையில் அவரது வீட்டிற்கு தவெக தொண்டர்கள் விஜய் வீட்டிற்கு வருகை தந்த நிலையில் விஜயின் வீட்டு வீட்டின் முன் கூட்டம் கூட்டாமல் இருக்க போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டும் வந்தனர். நள்ளிரவு முதல் தற்பொழுது வரை ஒரு ஆய்வாளர் தலைமையில் உதவி ஆய்வாளர்கள், காவலர்கள் என சுமார் இருபதுக்கும் மேற்பட்டோர் விஜய் வீடு, விஜய் வீட்டிற்கு செல்லும் சாலையின் இருபுறமும் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழக வெற்றி கழக கட்சிக்கும் மக்கள் பணி பெரிதாக இருப்பது இருந்ததற்கு காரணம் விஜய்தான். இவர் கரூர் மக்களின் உயிரிழப்பு குறித்து பேசாமல் போனது அதிர்ச்சியும் அதிருப்தியும் உண்டாக்கியுள்ளது. இதையடுத்து பலர் விஜய்க்கு எதிராக பேசி வருகின்றனர். விஜய் அடுத்ததாக என்ன செய்ய போகிறார் என்கிற எதிர்பார்ப்பும் அனைவரது மத்தியிலும் இருக்கிறது. இதிலிருந்து மீண்டு வந்து அவர் அடுத்த வாரம் பிரச்சாரம் செய்வாரா அல்லது அப்படியே முடங்கி விடுவாரா அல்லது இது குறித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பாரா என்பதை இனிதான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஓகே மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.